ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றிப் போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாய நமோ நமக பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜித்தாம் இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் இருபதாம் தேதி பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரகம் மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயனம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பெறை என்கின்ற சுக்லபக்ஷம் திதி பஞ்சமி திதி இன்று இரவு பத்து மணி வரை அதன் பின் ஷஷ்டி திதி கிழமை சனிக்கிழமை தமிழ் மார்கழி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோகம் நாம யோகம் இன்று காலை பத்து எட்டு மணி வரை அதன் பின் வியாதிபாத நாம யோகம் கரணம் பவநாம கரணம் இன்று காலை பத்து ஐம்பத்தோரு மணி வரை அதன்பின் பின் பாலவநாம கரணம் இன்றிரவு பத்து மணி வரை அதன் பின் கௌலவநாம கரணம் நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது இருபத்தி மூன்று மணி வரை அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை ராகுகாலம் காலை ஒன்பது இருபத்தி மூன்று மணி முதல் பத்து நாற்பத்தி ஒன்பது மணி வரை குலிகன் காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணி முதல் ஏழு ஐம்பத்தி எட்டு மணி வரை யமகண்டம் மதியம் ஒன்று முப்பத்தொன்பது மணி முதல் மூன்று ஐந்து மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி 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 ரிஷப அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 கடக அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளுட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி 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 கும்பராசியிலிருந்து உருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து உருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத் தரும் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டி கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா

पूज्य महाराज पचोरिया